ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் நான்காவது ராசியாகவும் சந்திர பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசியாகவும் இருக்கக்கூடிய ராசி தான் கடக ராசி. இந்த கடக ராசி அன்பு நேயர்களுக்கு பிப்ரவரி எட்டுக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால் நிறைய விதமான சிறப்பான பலன்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயம்லாம் என்ன, நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் பரிகாரமாக பண்ணணும், ஆக மொத்தத்தில் இந்த கிரகங்களுடைய மாற்றத்தால் உங்களுக்கு என்னென்ன விஷயம், அதாவது எத்தனை பர்சன்டேஜ் நன்மை கொடுக்கும், எத்தனை பர்சன்டேஜ் தீமையை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலயமா உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக இந்த கடகராசிக்காரங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வரும். மேலும் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக அவருடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒன்பது கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் பெயர்ச்சியாவது வழக்கமான ஒரு விஷயந்தான். இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசியிலும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிப்ரவரி மாதம் எட்டுக்கு பிறகு குரு பகவான் மிதுன ராசியில் இருக்க போகிறாரு. சந்திரன் தன்னுடைய கடக ராசியில் ஆட்சி வீட்டில் அமர போகிறாரு. சொந்த வீட்டில் ஆரம்பித்து சொந்த வீட்டிலேயே இந்த காலகட்டம் முழுக்க நிறைவு செய்ய போகிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கேது பகவான் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்காரு. சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்களும் மகர ராசியில் அமர்ந்திருக்காங்க. மகரத்தில் செவ்வாய் உச்சம் அடைந்திருக்கிறாரு. கும்பராசியில் புத பகவானும் செவ்வாயும் அமர்ந்திருக்காங்க. மீனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்காரு. அந்த வகையில் உங்களுக்கு இந்த எட்டுக்கு பிறகு என்ன விதமான மாற்றங்களும் பலன்களும் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப தொடர்பான விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருக்கணும். மற்றவங்களால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருப்பதனால மூணாவது நபர்களை நம்பி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் முக்கியமாக உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. மனத்தாக்கல்கள், கஷ்டங்கள் ஏற்படும் சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ப்ளஸ்ஸான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யோகமான பலன்கள் அதிக அளவில் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுதுங்க. மேலும் இழுபறியாக இருந்த நிலைகள் படிப்படியாக மாறப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பிள்ளைகளின் படிப்பு, தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் சிக்கல்கள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். வயிறு, அஜீரண கோளாறு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
வயிறு பிரச்சனையால் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன வருத்தங்கள் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. பயணங்களின் போது ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். திடீரென அதிர்ஷ்ட யோக பலத்தால் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்கும். புதிய பொறுப்புகளுக்கு வரும் யோகம் கிடைக்கும். எல்லா விஷயங்களுமே இழுபறியாக இருக்கும். எடுத்த காரியத்தில் தடை தாமதங்களை பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் மார்ச் பதினான்காம் தேதி வரைக்குமே எல்லா விஷயத்திலுமே தடைகளை பார்ப்பீங்க. நீங்கள் நினைத்தது ஒன்றாக இருக்கும், நடக்கிறது ஒன்றாக இருக்குங்க. மேலும் வண்டி வாகனங்களில் விவாதங்களை செய்யாமல் இருப்பது ரொம்ப நல்லது. தொற்று நோய் பாதிப்பால் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருப்பதனால ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த காரியமாக இருந்தாலுமே பொறுமையாக கையாளுங்க, நிதானமாக இருப்பதும் நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா உத்தியோகத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்துமே நீங்க போகுது. தேவையில்லாத மன வருத்தங்கள் இருக்கும். அதனை கடந்து செல்வது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. பண விஷயங்களில் பெரிய அளவில் பாதிப்பு வராது. கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்தில் ராகு இருப்பதால் நரசிம்ம கவசத்தை கேட்பது உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை கொடுக்கும், பலன்களையும் கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டத்தில் இருந்து கொஞ்சம் மீள இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பதிவை கடகராசி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை கண்டிப்பாக செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிதானத்தை எப்பொழுதுமே கைவிட மாட்டீங்க. அவசரம் என்பது தங்களுக்கு பிடிக்காத ஒன்று. உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா உத்தியோகஸ்தாரர்களுக்கு தங்களுடைய பணியில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகளால் பாராட்டுகள் கிடைக்கப்பெற்று ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பீங்க. வியாபாரிகளுக்கு தங்களின் சிறிய தொழிலில் முன்னேற்றத்திற்கான அரசு கடன் தொகைகள் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் தடையும் இல்லாமல் உங்கள் கைக்கு வரும். குடும்ப தலைவிகளுக்கு பண வரவுல பிரச்சனை எதுவும் வராது. தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இருவரும் தங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக பாடுபடுவீங்க. மேலும் கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநரிடம் எடுத்தெறிந்து பேசாதீங்க. திருமணம் போன்ற சுப காரியத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு வரன் தட்டி தட்டி வந்து போகும். மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு தாங்கள் நினைத்த மதிப்பெண்களை வகுப்பு தேர்வில் பெற்று விடுவீங்க. இதனால சந்தோஷமா இருப்பீங்க. மேலும் உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல நீங்க என்ன மாதிரியான விஷயத்த பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை அன்று மகாலட்சுமிக்கு முல்லை மலர் மாலையை சாற்றி வழிபடுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மட்டும் இல்லாமல் இந்த கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலையில புதிய சவால்களை ஏற்றுக்கொள்வது கடினமாக இருக்குங்க. இன்னும் சிலருக்கு உடல் நலத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால பார்த்து கவனமாக இருங்க. வேலை அழுத்தம் சற்று அதிகரிக்கலாம். வேலையில் பொறுப்புகளும் அதிகரிக்குங்க. உங்கள் மனநிலை நாள் முழுவதுமே நன்றாக இருக்கும்.
உங்கள் நிதி நிலைமை நன்றாக இருக்கும். உறவுல நேர்மையும் நிதானத்தையும் பராமரிப்பதில் அதில் நல்ல பலன்களையும் கிடைக்கச் செய்யும். நிதிநிலை வலுவாக இருக்கும். அதை புத்திசாலித்தனமாகவும் செலவிடுவது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. காதல் உறவுல பொறுமை மற்றும் புரிதல் அவசியம். நிதி விஷயங்கள்ல விவேகம் தேவை. வங்கி மற்றும் தகவல் தொழில்நுட்ப துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாடு தொடர்பான புதிய வாய்ப்புகள் வரும். வணிகர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். விமர்சனத்தை முன்னேற்றுவதற்கான ஒரு வழிமுறையாக எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் நிதி நிலைமை திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். எந்தவித பெரிய நிதி முடிவுகளையும் தவிர்க்க தவிர்த்துக்கோங்க. சிலர் பணம் அல்லது சொத்து தொடர்பான விஷயத்தில் குடும்பத்திற்குள் தகராறுகள் வரக்கூடும். அதனால் இந்த காலகட்டத்தில் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணுங்க. வணிகர்கள் புதிய கருத்துக்களை எளிதாக பயன்படுத்துவது நல்லது. கடகராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மூத்த குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உடன்பிறப்புகளுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக நீங்கள் நிதி உதவி வழங்க வேண்டிய நிலை வரும். நாளின் பிற்பகுதிக்கு மேலே நிலம் அல்லது வீடு வாங்குவதற்கு விற்பதற்கு உகந்த நாளாக பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் செழிப்பு உங்கள் பக்கம் இருந்தாலுமே உங்கள் செலவுகளை சமாளிக்க முடியும். மதிய வேளையில் உங்களுக்கு நிதி கிடைக்குங்க. நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்தால் காதல் உறவுகளில் இருந்து விலகி இருப்பது நல்லது. காதல் விவகாரங்களில் வீட்டு எதிர்ப்பை சந்திக்க பெண்களுக்கு இந்த காலகட்டம் பெற்றோரிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். ஒருவருக்கொருவர் நேரம் ஒதுக்குவது சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் காதலரை எல்லையற்ற அன்பால் பொழிய வைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வழக்கமான பரிசோதனைகள் அப்படிங்கிறது ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் இருக்கணும். உங்கள் உணவில் சிறப்பு கவனம் செலுத்துங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளை கடகராசி அன்பு நேயர்களுக்கு இந்த எட்டாம் தேதிக்கு பிறகு என்ன விதமான நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சந்திர பகவானுடைய அருள் வேணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.